அதற்காகத்தான் காலி இடங்களை பூர்த்தி செய்ய சொல்கிறோம். இப்ப ஸ்மார்ட் மீட்டர் டி நகர் போன்ற பகுதிகளிலே பொருத்திருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும். எங்களுடைய கட்டுப்பாட்டுல எதுவுமே இல்லை. எலக்ட்ரிசிட்டி பொறுத்து அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. மீட்டர் அவர்களே பொருத்துகிறார்கள், அவர்களே பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மின்சார வாரியத்திற்கு வர வேண்டிய வருவாய் அவர்களுக்கு போய் நமக்கு வருகிறது. மின்சார வாரியத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்காத ஒரு சூழல் இருக்கிறது. இதே போன்ற நிலை தமிழகம் முழுவதும் வருது என்று சொன்னால் மின்சார வாரியத்தினுடைய வருவாயும் நேரடியாக மின்சார வாரியத்திற்கு வராது. ஒருபுறம் மின்சார வாரியம் நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஒன்றரை லட்சம் கோடி கடன் இருக்கு என்று சொல்கிறார்கள். இருந்தால் அதை இருந்து மீளவும் முடியாது. ஒரே மின்சார வாரியமாக இருந்தபோது ஒரே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் கீழ் இயங்கியது, சிறப்பாக இயங்கியது. இந்த மின்சார வாரியம் மிகப்பெரிய கடன் சுமையை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஐந்து கம்பெனிகளாக பிரித்திருக்கிறார்கள். நான்குக்கு மேற்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இது மாறி இருக்கிறது. ஒரு கம்பெனிக்கு ஒரு ஐஏஎஸ். என்ன இதனால் நமக்கு பலன் இருக்கிறது என்பது தெரியாது. ஒரு ஐஏஎஸ் மின்சார வாரியத்தினுடைய தலைவராக இருந்த நிர்வாகித்து இந்த மின்சார வாரியத்தினுடைய அத்தனை பகுதிகளையும் பராமரித்து வந்த நிலை மாதிரி இன்னைக்கு நான்கு ஐந்து ஐஏஎஸ் நிர்வகித்துக் கொண்டிருந்தாலும் கடன் சுமை அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது, கடன் குறையவில்லை. இப்ப மின்சார வாரியத்துக்கு மேலும் மேலும் செலவினங்களை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர மின்சார வாரியத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பீடுகளை சரி செய்து அதன் வழியாக மின்சார வாரியத்தை செழுமைப்படுத்துவோம், மக்களுக்கு சேவை செய்வோம் என்ற நோக்கம் மின்சார வாரியத்திற்கும் அரசும் இல்லாத சூழல் இருக்கிறது. ஆகவே அரசும் மின்சார வாரியம் எங்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளையும் சரி, பொதுவாக மின்சார வாரியத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய பிரதான கோரிக்கைகளாக நாங்கள் முன்வைத்திருப்பவைகளையும் சரி செய்ய வேண்டும், தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை உங்கள் முன்னால் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக வைக்கிறோம். சேக்கிழார், பொதுச் செயலாளர், டிஎன்இபி எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன். நாளை நவம்பர் பதினைந்தாம் தேதி மின்சார வாரிய அலுவலகத்தினுடைய பின்புறத்தில் தமிழகம் தழுவிய தர்ணா நடைபெற இருக்கிறது. இது பதினைந்து தினங்களுக்கு முன்னதாக மின்சார வாரியத்திற்கு ஒரு அறிவிப்பினை தந்தோம். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மேற்பார்வை பொறியாளர் அலுவலக வாயில்களிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டமும் விளக்க கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. இதிலிருந்து பதினைந்து தினங்களுக்குள் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மின்சார வாரியமும் அரசும் முன்வரவில்லை என்று சொன்னால் நவம்பர் பதினைந்தாம் தேதி தர்ணா மாநில அளவில் நடைபெறும் என்பதை ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கூட்டம் நடைபெற்றதற்கு பிறகும் மின்சார வாரியம் ஒரு அசைவற்ற நிலையில் இருக்கிறது.
குறிப்பாக இந்த மின்சார வாரியம் மூன்று கோடிக்கு மேல் மின் நுகர்வோர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம். பணியாற்றுவதற்கு ஆட்கள் கிடையாது. இப்ப களப்பணியில் ஏறக்குறைய ஒரு நாற்பதாயிரம் பணியிடங்கள் காலியிடங்களாக இருக்கிறது. மொத்தமாக மின்சார வாரியத்தில் அறுபத்தி ஐயாயிரம் பணியிடங்கள் காலி. சாதாரணமாக ஒரு பிரிவு அலுவலகத்தில் ஏழு கம்பியாளர், ஏழு கள உதவியாளர், வயர்மேன் அண்ட் ஃபீல்டு அசிஸ்டன்ட் என்று சொல்வார்கள். இவர்கள் தான் அன்றாடம் மக்களோடு மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு செய்ய பணி செய்யக்கூடியவர். எல்லா பிரிவாளர்களும் இரண்டு அல்லது மூன்று பேர் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏறக்குறைய இந்த பகுதியில் மட்டும் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடம் இருக்கிறது. தொடர்ச்சியாக நான்கு ஐந்து வருடங்களாக இது இருக்கிறது. இதை நிரப்பினால்தான் மின்சார வாரியத்திற்கு தரமான சேவையை மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும், மின்சார வாரியத்தினுடைய வருவாயை பெருக்க முடியும். மின் தடை ஏற்பட்டாலோ பழுது ஏற்பட்டாலோ உடனடியாக அதை சரி செய்வதற்கான வாய்ப்பாக அமையும் என்பதை மின்சார வாரியத்திற்கு பல முறை எடுத்து சொல்லியிருக்கிறோம். பல்வேறு முறை பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் காலி இடங்களை பூர்த்தி செய்வதற்கு மின்சார வாரியம் முன்வர தயாராக இல்லை. அரசும் அதற்கு அனுமதி அளிக்க மறுக்கிறதாக தெரிய வருகிறது. ஐடிஐ தொழில்நுட்பம் படித்தவர்களை பணிக்கு அமர்த்துவதற்காக மின்சார வாரியத்திலிருந்து ஒரு கோப்பு அரசுக்கு செல்கிறது. ஒரு குறிப்பாக ஒரு பத்தாயிரம் பேரை பணிக்கு அமர்த்தலாம் என்று மின்சார வாரியம் ஒரு பரிந்துரையை தருகிறது என்று சொன்னால், தமிழக அரசு ஒரு ரெண்டாயிரத்திற்கு குறைவாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேரை மட்டும் தேர்வு செய்ய உத்தரவிடுகிறது. அது டிஎன்பிஎஸ்சி வழியாக தேர்வு செய்யப்படுகிறது. பத்தாயிரம் பேர் கேட்கக்கூடிய இடத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது என்பது ஒரு பொருத்தமான எண்ணிக்கையாக இல்லை. அதே நேரத்தில் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர். அவர்களுக்கு P W D schedule of rate என்று சொல்வார்கள். ஒரு நாளைக்கு நானூத்தி எண்பது ரூபாய் தினக்கூலி ஊதியம், அதை வைத்து பணிக்கு அமர்த்தலாம் என்று நாம் ஆலோசனை சொல்கிறோம். மின்சார வாரியம் கேட்பதில்லை. அதுபோல் மின்சார வாரியத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கேங்மேன் பணியாளர்களை ஃபீல்டு அசிஸ்டண்டாக கேடர் கன்வர்ஷன் பண்ணி அந்த கள உதவியாளர் பதவிகளுக்கு பணிக்கு அமர்த்தலாம் என்று சொல்கிறோம். அதுவும் மின்சார வாரியம் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஒரு ஐயாயிரம் கேங்மேன் எடுத்து நான்கு வருடங்களாக பணியை தராமலே இழுக்கடிக்கப்படுகிற நிலை இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஓன் பொட்டன்ஷியலாச்சும் உபயோகப்படுத்தி மின்சார வாரியத்திற்கு ஒரு தரமான சேவையை கொண்டு செல்வதற்கு ஆட்களை நியமியுங்கள் என்று சொல்கின்றோம். அதற்கு மின்சார வாரியம் தயாரா தயாராக இல்லை. இது மாறாக என்ன செய்கிறார்கள்? இப்ப எழுநூத்தி ஐம்பது கேவி, நானூறு கேவி, இருநூத்தி முப்பது கேவி, நூத்தி முப்பது கேவி எல்லாம் துணை மின் நிலையங்களை பார்த்திருப்பீர்கள். இந்த துணை மின் நிலையங்களுக்கு வேலை செய்வதற்கு ஆபரேட்டர்ஸ், ஏடி, ஏஇ போன்ற பதவிகளுக்கு ரிட்டையர்டான அசிஸ்டன்ட் இன்ஜினியர், ஜூனியர் இன்ஜினியரை தினக்கூலிக்கு ஊதியத்தை வைப்பதற்காக மின்சார வாரியம் ஒரு உத்தரவிடுகிறது. மின்சார வாரியத்துடைய துணை மின்னிலைய நிலைய பணிகள் என்பது மிகப்பெரிய ஆபத்தான பணி.
மின்சாரத்தை டிஸ்ட்ரிபியூஷன் செய்வதற்காக செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய பணி. ஓய்வு பெற்றவர்களை பணிக்கு அமர்த்துவதற்காக மின்சார வாரியம் ஒரு உத்தரவினை இடுகிறது. கடந்த இருபத்தி ரெண்டு ஏழு சாரி ஒன்று பதினெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு உத்தரவினை இட்டிருக்கிறார். எவ்வளவு ஊதியம் கொடுக்கலாம் அவர்களுக்கு, ஒரு குறைந்த ஊதியத்தில் ஓய்வு பெற்றவர்களை வைத்து இந்த வேலையை செய்ய முடியும் என்று நினைக்கிறார். அதேபோல் ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் என்று இருக்கிறது தமிழகத்தை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு காலத்தில் வெளிநாடுகளுக்கு ஆட்களை வேலைக்கு எடுத்து அனுப்பக்கூடிய ஒரு நிறுவனமாக அது இருந்தது. அது இப்போது உள்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வேலைக்கு ஆள் எடுத்து அனுப்புகிறது. குறிப்பாக மின்சார வாரியத்திற்கு எந்த பதவிக்கு உனக்கு ஆள் வேண்டும், நான் இந்த கூலி தொகையில் உனக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது. அதுவும் ஒரு அரசு இயந்திரம். இப்ப அங்கிருந்து ஆட்களை கொண்டு வருவதற்கு மின்சார வாரியம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ரெண்டு உத்தரவையும் நிறுத்திவிட்டு இருக்கிறவர்களை பணிக்கு அமர்த்துகிறது என்று சொல்கின்றோம். அதை கேட்பதற்கு மின்சார வாரியம் தயாராக இல்லை. குறிப்பாக மின்சார வாரியம் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒன்னு நான்கு இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு புதிய ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது. அதை பழைய ஓய்வு திட்டமாக மாற்ற வேண்டும் என்று சொல்கின்றோம். அரசு தரப்பிலே அதற்கெல்லாம் குழுவெல்லாம் போட்டு ஒரு முடிவுக்கு வராத நிலையில் இருக்கிறது. தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். மின்சார வாரியத்தில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த புதிய ஓய்வு திட்டத்தில் கவராகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மின்சார வாரியத்தில் பணியாற்றுகின்றவர்களிடத்திலே பத்து சதவீதம் ஊதியம் பிடித்தப்படி செய்யப்படுகிறது, பத்து சதவீதம் மின்சார வாரியத்திலிருந்து சேமிப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஓய்வு பெறக்கூடிய நிலையில் பொது வைப்பு நிதிக்கு கிடைக்கக்கூடிய வட்டி தொகை மட்டுமே பெற்று செல்லக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. அவர்களுடைய ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட பணத்திற்கோ அல்லது மின்சார வாரியம் கொடுத்த பணத்திற்கோ ஒரு சேமிப்பிலிருந்து எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒன்று, மின்சார வாரியம் இன்று ஐந்து கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஒரு காலத்தில் டிஎன்இபி என்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டது டிஎன்இபி. இரண்டாயிரத்தி பத்தில் அது மூன்று கம்பெனிகளாக உடைக்கப்பட்டது. T N E B limited, it's mother concern, TANGEDCO, Tran Transco, மூணு கம்பெனிகளாக உடைத்தார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக மேலும் இரண்டு கம்பெனிகளை புதிதாக உருவாக்கியிருக்கிறார்கள். Green Energy Corporation, Power Generation Corporation. இப்ப TANGEDCO renamed as Power Distribution Corporation Limited. ஐந்து கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டது. இந்த பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மின்சார வாரியத்திற்கு தேவையான எந்த நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அரசுடைய ஒப்புதல் என்று செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிறது. அதற்கு பிபி இரண்டு என்ற ஒரு உத்தரவு மின்சார வாரியத்தில் இருக்கிறது. அது தமிழகத்தினுடைய எரிசக்தி துறை நிதித்துறையுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த நிதியையும் பெற முடியவில்லை. ஆட்களை நேரடியாக நியமனம் செய்ய வேண்டும், ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு அரசனுடைய ஒப்புதலை பெற வேண்டியிருக்கிறது. ஒரு பணியாளர் இறந்தாலோ பணி ஓய்வு பெற்றாலோ பணிக்கொடை தர வேண்டும். அரசு இருபது லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக மாற்றி உத்தரவிட்டிருக்கிறது. மின்சார வாரியம் அதை மாற்றி உத்தரவிடுவதற்கு அரசனுடைய உத்தரவை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே மாதிரி குடும்ப நல நிதி மூன்று லட்சம் தருவார்கள், அது ஐந்து லட்சமாக அரசு உயர்த்திருக்கிறது. அதை தருவதற்கும் அரசு தர உத்தரவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். திருமண கடன், இப்படி சாதாரணமாக தொழிலாளருக்கு கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச பணப்பயன்கள் அல்லது கடன் பெறுவது கூட அரசிடமிருந்து ஒப்புதல் பெற்றால்தான் பெற முடியும் என்கின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு மின்சார வாரியம் தள்ளப்பட்டிருக்கிறது. இது மின்சார வாரியத்தில் பணியாற்றுபவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. அரசிடமிருந்து ஒவ்வொரு கோப்பும் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு வருட காலம், இரண்டு வருட காலம் காலதாமதம் ஆகிறது. சாதாரணமாக உள்முக தேர்வு இன்டர்னல் செலெக்ஷன் என்று இருக்கிறது. I T I or diploma or engineering degree படித்தால் ஏற்கனவே பணியாற்றவர்கள் அந்த கூடுதல் கல்வி தகுதி வைத்து அடுத்த கட்ட பதவிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இன்டர்னல் செலெக்ஷன் இல்லை என்ற ஒரு உத்தரவினை இட்டார்கள். ஏழு ஆறு ரெண்டாயிரத்துக்கு இருபத்தி ரெண்டுக்கு முன்னதாக படித்தவர்களுக்கு கூட அந்த பதவியை தர வேண்டும் என்று சொன்னால் ஒன்னரை ஆண்டுகளாக டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இன்டர்னல் செலெக்ஷன் காத்து கிடக்கக்கூடிய நிலை இருக்கு. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல் தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட காலி இடங்கள் இருக்கிறது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் துணை மின் நிலையங்களில் அடிப்படையாக பணி செய்யக்கூடிய டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அந்த பதவியை பூர்த்தி செய்வதற்கு கூட அரசினுடைய ஒப்புதலை பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அரசு ஒப்புதல் தந்ததா தரவில்லை என்று மின்சார வாரியம் சொல்லுவதும் இல்லை, அந்த உத்தரவினை இடுவதும் இல்லை. தொழிலாளர் கிடைக்க வேண்டிய சாதாரண அடிப்படையான விஷயங்களை கூட மின்சார வாரியம் செய்வதற்கு தயாராக இல்லை. அதே போல் ஸ்டோர் கஸ்டடியன் செகண்ட் கிரேட் ரெண்டு உத்தரவுமே இன்று வருது, நாளை வருகிறது, இதோ வந்து விட்டது வந்து விட்டது என்று சொல்கிறார்கள். என்று வருமே என்று நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பிபி நம்பர் டூ அது பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மின்சார வாரியத்திலிருந்து போடப்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக ஒரு மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். ஒரு நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மின்சார தொழிலாளர்கள், அலுவலர்கள், பொறியாளர்கள் எல்லாம் தமிழகம் இருந்து அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய தலைமையில் ஒன்று கூடி மின்சார வாரிய பின்புறத்திலிருந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் வரை நாங்கள் ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு அந்த பிபி இரண்டில் சிறு தளர்வுகள் மட்டும் செய்தார்கள். கடன் பெறுவதற்கு மட்டும் தளர்வுகளை செய்தார்கள். ஆனால் மின்சார வாரியம் நிதி சம்பந்தப்பட்ட எல்லா ஒப்புதல்களுக்கும் அரசனுடைய கையை ஏந்தி நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இப்ப எங்களுக்கு ஊதிய உயர்வு பிரச்சனை இருக்கிறது. இரண்டு ஆண்டுக்கு முன்னதாக ஊதிய உயர்வு தந்திருக்க வேண்டும். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய இறுதிக்கு வந்து விட்டோம். ஒன்னு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எங்களுக்கு ஊதிய உயர்வுக்கான நிலுவை இருக்கிறது. பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி கேட்கின்றோம். ஒரு முறை பேசினார்கள் கடந்த இருபத்தி நான்கு ஜூலையில். அது ஒரு சம்பிரதாயத்துக்கான பேச்சுவார்த்தை. நீங்க என்ன கேட்கறீங்க சொல்லுங்க, நீங்க என்ன கொடுப்பீங்க என்பதை நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்கும்போது உங்களுக்கு என்ன தேவை என்பதை சொல்லுங்க, நாங்க பார்க்கிறோம் என்றார்கள். எல்லா சங்கங்களிடம் இரண்டு மூன்று நான்கு மணி நேரம் தொடர்ச்சியாக பேசி என்ன வேண்டும் என்று கேட்டு சென்றிருக்கிறார்களே தவிர எதை தருவோம், எதை தரமாட்டோம், எப்போது பேசுவோம் என்கின்ற வார்த்தை மின்சார வாரியத்திலிருந்து வரவில்லை.
இப்ப சாதாரணமாக ஊதிய உயர்வு ஒப்பந்தம் என்று சொன்னால் நான்கு ஐந்து முறை தொழிற்சங்கங்களோடு பேசுவார்கள், அப்புறம் தனித்தனியாக பேசுவார்கள், இறுதியாக அரசு தரப்புக்கு போய் ஒரு முடிவுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் எல்லாம் தலைகீழ் மாற்றமாக இருக்கிறது. பேசுவதற்கே தயார் இல்லை, அல்லது பேசிவிட்டால் உடனடியாக அதையே அறிவிப்பாக செய்து விடலாம் என்கின்ற ஒரு மேம்போக்கான நிலை இருக்கிறது. இது தொழிலாளர்கள் மத்தியில், அலுவலக மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. இது கடந்த கால இரண்டு மூன்று ஒப்பந்தங்களாக காலம் கடந்து ஒப்பந்தம் போடுவது, அந்த ஒப்பந்த காலத்திற்கு அதுக்கான ஷெட்யூல் பீரியடுக்கும் ஒப்பந்தம் ஏற்படுவதற்கும் இடைப்பட்ட காலத்துக்குரிய நிலுவைத் தொகையை தராமல் மறுப்பது, அல்லது ஒரு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் பலன் கிடைக்கிறது என்று சொன்னால் நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ கொடுத்து ஏமாற்ற வேலையை செய்வது, உழைப்பை திருடுவது, பணத்தை தராமல் மறுப்பது போன்ற வேலைகளை செய்யக்கூடிய அநாகரிகமான போக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றை மாற்ற வேண்டும் என்று நாம் சொல்கின்றோம். உரிய காலத்தில் ஊதியத்திற்கான பேச்சுவார்த்தையை பேசிவிட்டால், நடந்துவிட்டால் தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய பயன்கள் கிடைத்துவிடும். கடந்த ஊதிய ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்தது. அதில் ஆறு சதவீத ஊதிய உயர்வு குறிப்பாக ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு தரவே இல்லை. கேங்மேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒன்பதாயிரத்து லட்சம் பணியாளர்கள் வாரிசு வேலைக்கு வந்தவர்களுக்கு தராமல் இழுக்கடித்து விட்டார்கள். தர முடியாது என்றே அந்த உத்தரவில் இட்டிருக்கிறார்கள். அது தர வேண்டும் என்று திரும்ப போராடினோம். தலைமைச் செயலாளரிடத்தில் பேசினோம், மின்சார வாரிய தலைவரிடத்தில் பேசினோம். தொடர்ச்சியாக அதற்கான கோப்புகள் சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் முடிவுக்கு வந்த பாடில்லை. அடுத்த ஊதிய உயர்வுக்கான ஒப்பந்த காலமும் வந்தாச்சு. இப்ப ஏற்கனவே கொடுக்க வேண்டியதை தர வேண்டுமா வேண்டாமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்த ஒப்பந்தத்தில் கிளாஸ் ஒன் அண்ட் டூக்கு ஊதிய உயர்வு அரசு துறைக்கு தருவது போல பத்தாண்டுக்கு ஒரு முறை தருவோம் என்று சொல்கிறார்கள். மின்சார தொழில் என்பது தொழிலாளர்கள், அலுவலர்கள், பொறியாளர்கள் எல்லோரும் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு தொழில். ஒருத்தரை மட்டும் ஒரு வேலையை செய்துவிட முடியாது. இப்ப ரெண்டு பேரும் மூன்று பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைக்கக்கூடிய வகையில் அதிகாரிகளுக்கு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறைதான் ஊதியத்தை தர முடியும் என்று சொல்லக்கூடிய நிலை எடுத்துக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கடந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தில் சொன்னோம். இந்த முறை பேசி முடிக்கின்ற போதும் அது எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் class one two three four அனைவருக்கும் ஒரே நேரத்தில் அந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், ஊதிய உயர்வினை தர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை இருக்கிறது. அதே போல் பதவி அனுமதிகள் என்பது கிடையவே கிடையாது. இப்ப இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் வேலை பகிர்வுக்கான ஒப்பந்தம் இருக்கிறது. வேலை பகிர்வு என்பது ஏற்கனவே நாங்கள் கூடுதலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணி சுமைகளை குறைத்து எத்தனை மின்மாற்றிகளை ஒரு உதவியாளர் பார்க்கலாம், கம்பியாளர் பார்க்கலாம் என்று திட்டமிட்டு ஒத்துக்கொள்வது, இருதரப்பும் ஏற்றுக்கொண்டு முத்தரப்பு ஒப்பந்தமாக மாற்றுவது. இப்ப பைலேட்டரல் டிஸ்கஷன் மேனேஜ்மெண்ட் யூனியன் நடக்கும். Then government on behalf of state government labour commissioner வந்து சைன் பண்ணி தருவோம். அந்த ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட் நடக்கும். இப்ப ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் வரக்கூடிய பதவிகளை அனுமதிக்க மறுக்கிறார்கள். இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்ட செட்டில்மெண்ட் ஒரு போஸ்ட் கூட தரல.
இப்ப ஒவ்வொரு வருடத்திற்கும் தரல. இப்ப பத்தாண்டுகளுக்கு மேலாக மின்சார வாரியத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய துணை மின் நிலையங்கள், அது லெவன் கேவி இருக்கிறது, தேர்ட்டி த்ரீ கேவி இருக்கிறது, அறுபத்தாறு கேவி, நூத்தி பத்து, இருநூத்தி முப்பது, நானூத்தி நானூறு, எழுநூத்தி ஐம்பது, இப்படி லோ ரேட்டட்ல இருந்து ஹை ரேட்டட் வரைக்கும் இருக்கிறது துணை மின் நிலையங்கள். எந்த துணை மின் நிலையங்களுக்கும் பதவி ஒப்புதல் இல்லாமல் அது மந்திரத்தால் மாங்காய் காய்ப்பது போல தானாக மின்சார வாரியத்தினுடைய துணை மின் நிலையங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய நிலைக்கு மின்சார வாரியத்தை ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது சரியான திசை வழியை நோக்கி செல்லாது என்று சொல்கின்றோம். இது போக ஏராளமான பிரச்சனைகள். இப்போ ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் இருக்கிறது, அதனால் மக்களுக்கும் பணமும் இல்லை, மின்சார வாரியத்திற்கும் பயன் இல்லை. ஒரு புறம் எங்களுக்கு பாதிப்பு இருக்கிறது. ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்துவிட்டால் கணக்கீட்டு பணியாளர்களுக்கு வேலை இருக்காது, அசஸ்மெண்ட் அதுவே பார்த்துக் கொள்ளும், புள்ளி கம்ப்யூட்டரைஸ் ஆயிடும், அதுவே மானிட்டர் பண்ணிக்கொள்ளும். கலெக்ஷன் பண்ண எங்கள் ஆட்கள் வேண்டாம், அதுக்கு மேல சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் கேட்டகரி வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எண்ணிக்கை குறிக்கக்கூடிய தொழிலாளர்களை, அலுவலர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அல்லது வேறு வேலைக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் என்ற ஐயப்பாடு இருக்கிறது. அது திட்டம் வேண்டாம் என்று சொல்கின்றோம். முதலில் மூன்று கோடி மின் மீட்டர்கள், ஸ்மார்ட் மீட்டர்கள் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தை போடுவதாக சொன்னார்கள். மிகப்பெரிய தடுப்பு சுவற்றை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எல்லோரும் போராட்ட களத்திற்கு சென்றதற்கு பிறகு அது ஒன்றரை கோடியாக மாறியது. விரைவில் அதை மாற்றி விடுவோம் என்று சொல்கிறார். ஒருபுறம் ஒரு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறது மின்சார வாரியத்தில். காலியிடங்களை பூர்த்தி செய்வதில்லை, தினசரி இறப்பு. பத்திரிகை செய்திகள் எடுத்தால் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தொங்கினார்கள், இறந்தார்கள், ஆபத்தில் சிக்கினார்கள் என்கின்ற செய்தி வராத நாட்கள் இல்லை. காரணம் பணிச்சுமை, ஆள் பற்றாக்குறை, மக்களிடத்திற்கு உடனடியாக சேவை செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு நிமிடம் கூட இப்போதெல்லாம் கடைமடை பகுதிகள் கூட, கிராம பகுதிகளோட மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியாது என்ற நிலை வந்தாச்சு. இப்ப யாருமே கரண்ட் போனா அடுத்த நிமிஷம் கூப்பிடுறாங்க. எந்த சூப்பர்வைசிங் கேட்டகரியா யாருமே இல்லாம தனி ஒரு மனிதனாக போய் டிரான்ஸ்பார்மரை ஓபன் பண்றான், அவனே ஏறி பீஸ் போடுறான், அங்க மேல மூணு கட்சி விலை இருக்கா விலை இல்லைன்னு பார்க்க அவனே கரண்ட்ல அடிபட்டு போறான். கடைசியா எங்களுக்கு தெரியாது, தானா போனா தானா அடிபட்டுட்டான் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இப்ப சமீபத்தில் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக மின்சார வாரியத்தில் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கேங்மேன் பணியாளர்களில் குறிப்பாக ஒரு நூறு பேருக்கு மேல் விபத்தில் மாட்டிருக்கிறார். ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேல் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. தினசரி உயிரிழப்பு, இது மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நாம் சொல்கின்றோம். இது போக மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை பேச வேண்டும் என்று சொல்கின்றோம். மின்சார வாரியத்தில் பேசுவதற்கு இலகுவாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இல்லை என்றெல்லாம் மறுப்பதற்கில்லை. மின்சார வாரிய தலைவரோடு பேச முடிகிறது. ஆனால் பேசி முடிந்ததற்கு பிறகு ஒரு முடிவு தீர்வு வருகிறதா என்று சொன்னால் மின்சார வாரியத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள் காலி இடங்களை பூர்த்தி செய்வது, ஊதிய உயர்வு, வேலை பகிர்வு போன்ற சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அரசு தரப்பிலிருந்து நிதிக்கு ஒப்புதல் பெறாமல் மின்சார